வணக்கம் வெல்கம் டு ஈஸி கலர் கோலம் வாங்க இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான அழகான பூக்கோளம் பார்க்கலாம் ஃப்ளவர் கோலங்க ரொம்ப ஈஸி டக்குன்னு போட்டுறலாம் பார்க்குறக்கு அழகாக இருந்ததுங்க எங்கள் வீட்டு வாசலில் பார்க்கும்போது அச்சனமாக அம்சமாக இருந்தது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோலம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேங்க உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கோலம் சேனல் பிடிச்சிதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அதே மாதிரி சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல் இல்லத்தரசி கோலம்ங்கிற இன்னொரு ஈசி கோலம் சேனல் தான் வச்சுருக்கிற அதுலேயே கோலங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக அழகாக இருக்குங்க அதில் வேறு மாதிரி இருக்க கோலங்கள் இந்த ஈஸி கலர் கோலம் சேனலில் வேறு மாதிரி இருக்குங்க பாருங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த ஈஸி ஃப்ளவர் கோலம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள் உங்களுக்கு அப்படி பிடிச்சிதுன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் அப்புறம் என்னோட இந்த ஈசி கலர் கோலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இன்னும் நிறைய அழகான கோலங்கள் ஈஸியான கோலங்கள் வருங்க இந்த சேனலில் அப்புறம் என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள் அதுலேயும் கோலங்கள் நிறைய கோலங்கள் கொடுத்துருக்குறேன் எல்லாமே ஓரளவுக்கு அழகாக தான் இருக்குங்க பாருங்கள் என்னோட சுவை சிக்ஸ் சேனலையும் பாருங்கள் அது சமையல் சேனலுங்க அதுலேயும் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் கொடுத்துருக்குறேன் பாருங்கள் அந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் இந்த மூணு சேனலுமே பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ இந்த மூணு சேனலில் இருக்கிற வீடியோஸும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க பாருங்கள் ஒரு சிம்பிள் கோலம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்க அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலோட பெல் ஐக்கான் அதையும் அழுத்தி வச்சுக்கோங்க அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக யூடியூப்பே கொடுக்குங்க பாருங்கள் தேங்க் யூ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்